என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் என்றும் கடந்த பாதைகளை சற்று நீ நினைவுகொள். நீ எவ்வளவு மாறியுள்ளாய் என்பதை உணர்வாய். உனக்கு கஷ்டங்கள் எப்போதும் இருப்பதைப் போன்று உணர்கிறாயா? நீ வாழ்க்கையில் வெளிவேஷம் போட்டு வாழவில்லை குழந்தையே. நீ மற்றவர்களுக்கு நல்லது நினைத்தால் அதை தவறாய் புரிந்து கொள்கின்றார்கள் என்று புலம்புகிறாய். உன் கவலையை விடு. உண்மையான அன்பு கொண்டவர்களை காண்பது அரிது. ஆனால் உன் அன்பை உதாசீனப்படுத்துபவர்களுக்கு நிச்சயம் உன் அருமையை நான் புரிய வைப்பேன். வாழ்க்கையில் உள்ள இன்பங்களையும் சோகங்களையும் தண்ணீரில் எழுது. உன்னால் மட்டும்தான் அதை உணர முடியும். அடுத்த நிமிடம் அது மறைந்துவிடும். அதுபோலத்தான் வாழ்க்கையிலுள்ள அனைத்தும். உன்னால் தான் உன் வாழ்க்கையை உணர முடியும். எது நடந்தாலும் ஒன்றை நினைவுகொள். துன்பங்கள் உன்னை காயப்படுத்த வருவதல்ல, பக்குவப்படுத்தவே வருகின்றன. உனக்குள் நம்பிக்கை ஏற்றி வாழ்வில் நிம்மதியான அமைதி பெற்று வாழ்வதற்கு உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி வெற்றி பெற நீ நிம்மதியாயிருக்கும் சூழலை நான் உன் கண்முன்னே காட்டத் தொடங்கிவிட்டேன். உன் வாழ்க்கையில் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உன் saiappa உன்னோடு துணையிருப்பேன். உன் வாழ்க்கையில் உனக்கான எல்லா நிகழ்வுகளுக்கும் முடிவுகளை நான் தான் எடுப்பேன். உன்னை நிச்சயம் செம்மைப்படுத்தி உயர்த்தி வாழ வைப்பேன். நீ ஜெயமாக வளர்ந்து தழைத்து வாழையடி வாழை போல குலை தள்ளி வளரப்போகின்றா. உனக்காக என்றும் நான் இருப்பேன் தங்கமே. எல்லாம் நன்மைக்கு என்று எடுத்துக்கொள். இதைவிட ஒரு பெரிய ஆபத்தில் இருந்து நான் உன்னை காத்திருக்கின்றேன். தைரியமாக இரு. நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. கலங்காதே. இனி வரும் காலம் உனது கை ஓங்கி நிற்கப் போகின்றது. உன்னை தேடி சிலர் அவர்களை அறிமுகப்படுத்திக் கொள்ள முன் வருவார்கள். நோய்களில் இருந்தும் கடன் சுமைகளில் இருந்தும் விரைவில் நிவாரணம் கிடைக்கும். சந்தோஷத்தில் வாழ்கின்றோம் என்பதை விட நீ எல்லாவற்றையும் சமாளித்துக் கொண்டு வாழ்கின்றாய் என்பதே உண்மை. யாரை எங்கே நிறுத்த வேண்டும் என்பதை விட நாம் எங்கே நிற்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்வதே சிறப்பு. தேவையான இடத்தில் முற்றுப்புள்ளி கட்டாயம் வைக்க வேண்டும். இல்லையேல் வார்த்தையும் சரி வாழ்க்கையும் சரி அர்த்தமில்லாமல் போய்விடும். அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு தங்கமே. இதயம் சொல்வதை செய். வெற்றியோ தோல்வியோ அதை தாங்கும் சக்தி அதற்கு மட்டும்தான் உண்டு. இல்லாத போது தேடல் அதிகம், இருக்கின்ற போது அலட்சியம் அதிகம். இதுதான் வாழ்க்கை. உலகம் அதிசயமாகவே இருந்தாலும் மனம் விரும்பினால்தான் ரசிக்க முடியும். தலையில் அதிக பாரத்தை வைத்து நடப்பவர்களை விட மனதில் அதிக பாரத்தை வைத்து கஷ்டப்பட்டு கொண்டு வாழ்பவர்களே இங்கு அதிகம். எவன் ஒருவன் மற்றவர்களின் வேலைகளில் தலையிடாமல் தன்னுடைய வாழ்வின் கடமைகளை அறிவுடனும் அக்கறையுடனும் கவனிக்கின்றானோ அவனுக்கு வெற்றி, கௌரவம், செல்வாக்கு ஆகிய மூன்றும் தானாகவே வந்து சேரும். நான் இருக்கின்றேன். இந்த வார்த்தையின் அர்த்தம் எல்லோருக்கும் புரியாது. இழந்துவிட்டு நிற்பவர்களுக்கே புரியும். அர்த்தம் மட்டுமல்ல, வலியும் கூட. ஏமாற்றம் என்பது வாழ்வில் ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கே. பக்குவமாக அதிலிருந்து மீண்டுவிட்டால் வாழ்வை கற்றுவிடலாம். வாழ்த்தினாலும் தாழ்த்தினாலும் சிரித்துக்கொண்டே இரு. காலம் அவர்களுக்கு நிச்சயமாக பதில் சொல்லும். நேர்மையாக இருப்பவர்களுக்கு கோபம் சற்று அதிகமாகவே வரும். காரணம், ஏமாற்றங்களை தாங்கும் சக்தி அவர்களுக்கு இருப்பதில்லை என்பதனால். உங்களால் செய்ய முடியாத எந்த ஒரு செயலையும் இறைவன் உங்களிடம் ஒப்படைப்பதில்லை. நம்பிக்கையோடு செயல்படுங்கள். பேசிக்கொண்டே இருக்காதே. உன் பலவீனம் மற்றவர்களுக்கு தெரிந்துவிடும். மௌனமாயிரு. மற்றவர் பலவீனம் உனக்கு தெரிய வரும். துணிவோடு தவறு செய்துவிட்டு பணிவோடு மன்னிப்பு கேட்போரை நீ எப்போதும் நம்பிவிடாதே. அது மிகச்சிறந்த நடிப்பாகும் குழந்தையே. நீ நினைத்ததை நான் நடத்தி காட்டுவேன். கலங்காதே. மனதின் துன்பத்திற்கு அடிப்படை காரணம் தேவையற்ற கற்பனைகளும் ஆசைகளும் தான். மனபலம் இழந்துவிட்டால் உன் உடல் பலம் ஒன்றிற்கும் உதவாது. அதனால் தைரியமாக இரு. நான் உனக்கு துணை இருக்கின்றேன். தனிமை வேதனை என்று நினைத்து விடாதே. சாதனை செய்யும் அளவிற்கு சிந்தனைகளை அது கற்றுத்தரும். அன்பு குழந்தையே, நடப்பவை எல்லாவற்றையும் நானே நடத்துகின்றேன். உங்களுடைய நன்மைக்காகவே என நம்புங்கள். என் அருட்பார்வை எப்பொழுதும் உங்களை பாதுகாக்கும். சூழ்நிலை மாறும்போது சிலரது வார்த்தைகளும் மாறும், பலரது முகங்களும் மாறும். மதித்தால் மலராக இரு, மிதித்தால் முள்ளாக இரு. வற்புறுத்தி வாங்கும் எதுவும் வாழ்க்கைக்கு பொருந்தாது குழந்தையே. விரும்பித் தருவதில் பெறும் சுகம் வேறெதுவும் அதற்கு ஈடாகாது. உன்னை நம்பு, உன் உழைப்பை நம்பு, உன் முயற்சியை நம்பு. உனக்காக உதவி செய்வார்கள் என்று யாரையும் நம்பி விடாதே. உன் உண்மையான அன்பை பற்றி தெரியாதவர்களிடம் உன் கோபத்தை காட்டாதே தங்கமே. ஏனென்றால் அவர்களுக்கு தெரியாது உன் கோபமும் ஒரு அன்பு தான் என்று. தேடி வரும் காலம் நீ எதிர்பார்த்த விஷயம் ஒன்று தானாகவே உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. என் நாமத்தை உச்சரித்துவிட்டு நம்பிக்கையோடு இரு. வீட்டில் நிறைய சந்தோஷமான விஷயங்கள் நடக்கப் போகின்றது. என் ஆசியுடன் நன்மைகள் நடக்கும். உண்மை இல்லாத உறவுகளுடன் நாம் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பதே நமக்கு நல்லது. பழம் தின்னும் கிளியும் பிணம் தின்னும் கழுகும் பறவை இனம்தான். ஆனால் தரம் வேறு, நன்மை வேறு. அப்படித்தான் சில மனிதர்களும். இறைவன் நேரில் தெரிவதில்லை, ஆனால் ஏதோ ஒரு உருவத்தில் நம்முடனே இருந்து நம்மை காத்து கொண்டிருக்கின்றார். உன் முயற்சியை ஒருபோதும் கைவிடாதே. எந்த அவமானத்தையும் வலியாய் எடுத்துக்கொள்ளாதே. பாடமாக எடுத்துக்கொண்டு முன்னேறும் வழியை நீயே உருவாக்கு. உன் வாழ்வை கோபுர கலசமாக உச்சத்தில் உயர வைப்பேன்.
அமைதியாக இரு. இன்று உன்னை அவமானம் செய்தவர்கள் ஒரு நாள் உன்னை தேடி வந்து உதவி கேட்கும் காலமும் நேரமும் தானாகவே வரும் குழந்தையே. ஒரு கெட்ட விஷயத்திற்கு எதிர்வினையாக ஒரு கெட்டதை செய்ய வேண்டாம். அதற்கு பதிலாக நன்மை செய். அது அவர்களுடைய உள்ளத்தில் உள்ள கெட்டதை அழித்துவிடும். என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள். இன்பம் துன்பம் எது வந்தாலும் மன அமைதியை மட்டும் இழந்து விடாதே. மன்னிக்க தெரிந்தவர்களுக்கு வாழ்க்கை எப்போதும் அழகாகத்தான் தெரியும். உறுதியாக சொல்கின்றேன், கேட்டுக்கொள் குழந்தையே. இந்த வியாழன் நீ வைத்த வேண்டுதலும் அடுத்த வியாழனுக்குள் நீ காத்திருக்கும் காரியமும் கைகூடி வரும். நான் உனக்கு என்றும் துணையிருப்பேன். அமைதியாயிரு, நிதானமாயிரு, நிம்மதியாயிரு. மனதை லேசாக வை. எல்லா சிந்தனைகளையும் கைவிடு. நிம்மதியாக இரு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். இன்றைய பொழுது உன் விருப்பம் போல் அமையும் குழந்தையே. மற்றவர்களை நீ எப்படி நடத்துகின்றாய் என்பதில் மிகவும் எச்சரிக்கையாக இருந்து கொள். இல்லையென்றால் காயப்படுவாய். புரிய வைக்க முயற்சி செய்யாதே. உன்னுடைய எல்லா முயற்சிகளும் உழைப்பும் எனக்கு நன்றாக தெரியும். என் கையில் இருப்பவையெல்லாம் உனக்கான பலன்களே. யாரும் உன்னுடைய பலன்களை என்னிடம் இருந்து தட்டி பறிக்கவே முடியாது குழந்தையே. காலத்தை உனக்கு நான் தருவேன். உலகத்தில் மிகவும் சவாலான விஷயம் நம்மை பற்றிய பிறரது கற்பனைகளோடு நாம் போராடுவது தான். உறவுகளை அழ வைத்து ஒருவர் அடையும் இன்பம் நாட்கள் போக போக நரக வேதனையை கொடுக்கும். கடவுளுக்கு பயப்பட தேவையில்லை, கர்ம வினைகளுக்கு பயப்படு. ஏனெனில் கடவுள் மன்னிப்பார். கர்ம வினைகள் திரும்ப வந்தே தீரும். என் தங்கமே, மூங்கில் மரம் புயல், மழை, காற்று, சூறாவளி என எல்லாவற்றிற்கும் வளைந்து கொடுக்குமே தவிர ஒடிந்து விடுவதில்லை. மனிதர்களாகிய நாமும் அந்த மூங்கில் மரம் போன்று பிரச்சனைகளுக்கு தலை சாய்க்க வேண்டுமே தவிர தலை சரிந்து விடக்கூடாது. நான் இருக்கின்றேன் உனக்கு. இந்த வார்த்தைகள் அழவும் வைக்கும், அளவில்லா மகிழ்ச்சியையும் தரும். எவ்வளவு ஆழமான அன்பாக இருந்தாலும் அடிக்கடி அலட்சியப்படுத்தும் பொழுது ஒரு கட்டத்தில் ஒதுங்கித்தான் போக வேண்டும் குழந்தைகள். பூக்களாக இருக்காதே, உதிர்ந்து விடுவாய். செடிகளாக இரு, பூத்துக்கொண்டே இருப்பாய். வாழ்க்கையில் நமக்கான அடையாளம் நாம் உருவாக்கியதாக இருக்க வேண்டும், மற்றவர்கள் கொடுத்ததாக இருக்கக்கூடாது. யாரை வேண்டுமானாலும் நீ ஏமாற்றலாம், ஆனால் உன் மனசாட்சி குத்திக்கொண்டே இருக்கும். நாம் சந்தோஷமாக வாழ்வது முக்கியமில்லை, யார் சந்தோஷத்தையும் கெடுக்காமல் வாழ்வது தான் முக்கியமான விஷயம். நேராக உன்னை எதிர்ப்பவனை மன்னித்து விடு. உடனிருந்து ஏமாற்றுபவனை ஒருபோதும் மன்னிக்காதே. தேடலும் தேவையும் தீர்வதே இல்லை மனித வாழ்க்கையில். படிப்பு கற்றுத்தருவதை விட சிலரின் நடிப்பு சிறப்பாகவே கற்றுத்தரும் வாழ்க்கை பாடத்தை. இறைவன் கை கால் கொடுத்தது தலைக்கால் புரியாமல் ஆடுவதற்கு அல்ல.
ஆட வைக்க தெரிந்த இறைவனுக்கு அடக்கவும் தெரியும் என்பதை மறந்து விடாதீர்கள். குழந்தையே, என்னிடம் வந்த பின்னும் அழலாமா? உனக்கு ஆறுதலும் நானே, நல்ல மாறுதலும் நானே. யார் யாருக்கு என்ன தேவை என்பது எனக்கு நன்றாக தெரியும். அதை அவர்களுக்கு கண்டிப்பாக தருவேன். இங்கே தேவையானது பொறுமையும் நம்பிக்கையும் தான். பொறுமையோடு காத்திருந்தால் என் அருள் மழை நிச்சயம் உன் மீது பொழியும். அது நீ எதிர்பார்த்ததற்கு மேலாகவே இருக்கும் தங்கமே. எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக நான் உனக்கு பல வழிகளை உருவாக்கித் தருவேன். உன்னிடம் சொன்னபடி உன் வேலையை முடித்துக் கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ள நீயும் தயாராக இரு. மற்றவர்கள் என்ன பேசினாலும் அதை பற்றி கவலை வேண்டாம். ஓடிக்கொண்டிருக்கும் நதியை தடுத்தால் அது இன்னொரு பாதையை தேடும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையும். விலகுபவர்களை விட்டுவிடு, வருபவரை ஏற்றுக்கொள். உன் வாழ்க்கை என் கையில், நீயும் உன் குடும்பமும் என் முழு பொறுப்பு. நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவாய் குழந்தையே. உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள், அதனால் நிம்மதியின்றி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். என் மீது நம்பிக்கை வை. உன்னை எந்த ஒரு பெரிய ஆபத்திலிருந்தும் நான் பாதுகாப்பேன். நீ கவலையின்றி இரு. முயற்சிகள் தோற்றுப் போகின்றதா? தளர்ந்து விடாதே. கொஞ்சம் வருந்திவிட்டு மீண்டும் கடந்து வா நம்பிக்கையுடன். விதை கூட இங்கு விழுந்து தான் எழுகின்றது தங்கமே. தோல்விகள் கூட ஒரு நாள் தோற்றுப் போகும். நம்பிக்கை இருந்தா உனக்குரியது உனக்குத்தான். அதை எப்படியானாலும் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். நம்பிக்கையுடன் இரு. என்னை மீறி எதுவும் நடக்காது என்பது மட்டும் நினைவில் இருக்கட்டும். உன் விருப்பத்திற்கு ஏற்பத்தான் நடக்கும் குழந்தையே. உனக்கு வெளிச்சமாக நான் இருக்கும் வரை உன் வாழ்க்கையில் ஒருபோதும் இருள் சூழாது. யாரையும் திட்டாதே, சாபமிடாதே, கெடுதல் நினைக்காதே. நீ எதை செய்கின்றாயோ அதுவே உன்னை வந்து சேரும். நீ மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனை நிச்சயமாக கிடைத்தே தீரும். இதுவும் கடந்து போகும் என்பதை விட இதுவும் பழகி போகும் என்பதை வாழ்க்கைக்கு சரியாக பொருந்துகின்றது இந்த கலிகாலத்தில். நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ ஒருபோதும் நிம்மதி இழக்காதே. உன் நன்றியை மனிதர்கள் மறந்து போகலாம், ஆனால் தெய்வம் ஒரு நாளும் மறக்காது குழந்தையே. கல்லால் அடிக்கும் காயங்களை விட சொல்லால் அடிக்கும் காயங்களுக்குத்தான் வலிகள் அதிகம். இதுவரை நடந்ததை யோசிப்பதை விட இனி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என யோசிப்பவர்கள் வாழ்க்கையை வாழத் தெரிந்தவர்கள். உனக்காக ஒரு இதயம் துடிக்கின்றது என்றால் அது அம்மா மட்டுமே. பணத்தை வைத்து எந்த ஒரு உறவையும் மனிதரையும் தாழ்வாக கருதாதீர்கள். ஏனெனில் வாழ்க்கை நிரந்தரமில்லாதது. நொடியில் அனைத்தும் மாறிவிடும்.
சேமித்த பணம் வறுமையில் பயனளிக்கும். சேர்த்து வைத்த புண்ணியம் மறுமையிலும் துணை நிற்கும். சிறிதும் சிதறவிடாதே உன் கவனத்தை. அது எளிதில் மாற்றிவிடும் நீ போக வேண்டிய வழித்தடத்தை. நமக்கு தெரிந்தது மிகவும் குறைவு என்பதை புரிந்து கொள்ள பலரை நாம் கடந்து செல்ல வேண்டும். உன் துன்பத்தில் இல்லாத எந்த ஒரு உறவும் உன் இன்பத்திலும் உனக்கு தேவையில்லை குழந்தையே. நம்பி அவர்கள் கைவிட்ட நேரத்தில் உன்னோடு நிற்பவர்களை உயிர் உள்ளவரை மறவாதே. ஏனெனில் அவர்கள்தான் உண்மையான உறவுகள். தவறை மறந்துவிடலாம், ஏனென்றால் அது தெரியாமல் செய்வது. துரோகத்தை மன்னிக்கவே கூடாது, ஏனென்றால் அது திட்டம் போட்டு செய்வது. காத்திருந்து பார், நீ ஆசைப்பட்டது கிடைக்கும். கஷ்டப்பட்டு பார், நீ நினைப்பது நடக்கும். தவிப்பதை விட தவிர்ப்பது நல்லது. அது எதுவாயினும் சரி. அன்பு பட்ட காயம் கூட ஆறும், ஆனால் அன்பினால் பட்ட காயம் ஒருபோதும் ஆறாது. வலியோடு வாழ பழகி கொண்ட பிறகுதான் வாழ்க்கை என்றால் என்னவென்று புரியத் தொடங்குகின்றது. புரிதல் எங்கே இருக்கின்றதோ அங்கே தான் அன்பு பிறக்கும். ஒழுக்கத்தோடு வாழும் மனிதர்களே உலகில் வாழும் உண்மையான தெய்வங்கள். ஒழுக்கமே உயிரின் அமுதம். ஏன் வைரமே, நீ விரும்பும் உறவு உன்னை தேடி வரும் நேரம் சுபிக்ஷமாக வாழப் போகின்றா. அதற்கு நான் பொறுப்பு. கெட்டவர்களை உன்னிடம் நெருங்க விடமாட்டேன். ஏனென்றால் நானே என்னிடம் வரவழைத்துக் கொண்ட என் செல்ல பிள்ளை நீ. நீ பயப்படாமல் இரு. உன்னை எப்போதும் குறைவாக எண்ணாமல் உயர்த்தி எண்ணு. ஆனால் அது ஆணவமாக மாறாமல் பார்த்துக்கொள். உயர்வான எண்ணமே எப்போதும் உன்னை சிறப்பாக வழிநடத்தும். எந்த சூழ்நிலையிலும் லட்சியத்தை கைவிடாதே. உனது முயற்சி ஒருபோதும் வீண் போகாது குழந்தையே. உனது கவலைகளை எனக்கு காணிக்கையாக கொடுத்துவிடு. உனக்கு மகிழ்ச்சியை பரிசளிக்க உன் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். உன் நீண்ட நாளைய போராட்டம் அதிசயத்தில் முடியப் போகின்றது. உன் காரியத்தின் தடைகள் அனைத்தும் விலகிவிட்டது. இனி நல்லதே நடக்கும். உன்னுடைய விளக்கை அணைக்க பலர் காற்றாக வரலாம். ஆனால் உனக்கு வெளிச்சமாக உன் saiappa நான் இருக்கும் வரை உன்னை ஒருபோதும் இருள் சூழாது. தைரியமாக இரு தங்கமே. நீ ஒரு கணக்கு போட்டு வைத்திருந்தாய், நானும் உனக்கு ஒரு கணக்கு போட்டு வைத்திருக்கின்றேன். நீ போட்ட கணக்கு தவறாகிவிட்டால் தவறு அல்ல, நான் போட்ட கணக்குத்தான் உனக்கு எப்போதும் சரியாக இருக்கும் குழந்தையே. ஆதலால் வருந்த வேண்டாம். நீ கேட்கும் போது உன் தேவையாக இருந்தது நான் கொடுப்பது அதைவிட மேலாகத்தான் இருக்கும். என்னை நம்பி வந்துவிட்டாய். இனி உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். தைரியமாக இரு. எல்லாம் நான் பார்த்துக் கொள்வேன். எல்லா சுமைகளையும் என்னிடம் தந்துவிடு. தைரியமாக போய்க்கொண்டே இரு. வருத்தத்தை விடு. பொறுமையாக இரு. உனக்கான இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. உனக்கு துணையாக நான் என்றும் எங்கும் இருப்பேன். நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே முன் சென்று முன்பாகவே அதை களைந்து விடுவேன்.
saiappa என்று என்னை வணங்குகின்றார். பிறகு எதற்காக பயப்படுகின்றார்? பயம் தேவையில்லாதது. saiappa நான் அனைத்தையும் பார்த்துக் கொள்கின்றேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான விஷயங்கள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலைக்குள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.